ஆமாம், பல்லவனோட அம்மா எங்கே இருக்காங்க அப்படின்னு கேட்குறாங்க. அதுக்கு உடனே நடேசன், அதை ஏம்மா நீ திரும்ப திரும்ப கேட்குற, அதான் நான் இல்லைன்னு சொல்லிட்டேன், எனக்கு தெரியாதுங்கிறேன், அப்புறம் ஏன் நீ திரும்ப திரும்ப கேட்குற, நான் தான் சொல்ல மாட்டேங்கிறேனே அப்படின்னு அவர் சொல்கிறாரு. இல்லை, அவங்க அம்மா இங்கே சென்னையில் தான் இருக்காங்க, நான் பார்த்தேன் அப்படின்னு சொல்கிறாங்க. நான் இல்லைங்கிறேன், நீ சென்னையில் தான் பார்த்தேங்கிற, உனக்கு வேறு வேலையே இல்லையா, எப்போ பார்த்தாலும் ஏதாவது கேள்வி கேட்டுகிட்டே இருக்கா, போம்மா போய் வேலையை பாருமா அப்படிங்கிறாரு. இல்லை இல்லை, நான் பார்த்தேன், அவங்கள தான் நான் பார்த்தேன், ஒரு நிமிஷத்தில் அவங்க போயிட்டாங்க, இல்லைன்னா நான் அதை பிடிச்சிருப்பேன் அப்படிங்கிற மாதிரிலாம் அவங்க வந்து நிலா சொல்லிகிட்டு இருக்காங்க. ஒரு நிமிஷத்தில் பார்த்து தான் நீ இப்படி சொல்கிறியா, நானும் தான் ரோட்டில் போயிட்டு இருந்தேன், குஷ்பு மாதிரி ஒரு பொண்ணை பார்த்தேன், அதை சொன்னால் நீ ஏற்றுப்பியா அப்படின்லாம் சொல்கிறாங்க. இல்லை இல்லை, நான் ஆல்ரெடி ஃபோட்டோவில் பார்த்துருக்கேன், பல்லவனோட அம்மாவை பார்த்துருக்கேன், அவங்க பல்லவனோட அம்மா தான், நீங்கள் பல்லவன் வந்து அவங்க அம்மாவை பார்க்கணுன்னு துடிச்சிட்ருக்கான், நீங்கள் ஏன் அதை சொல்லாமல் இருக்கீங்க அப்படிலாம் கேள்வி கேட்டுகிட்டே இருக்காங்க. அவர் வந்து மழுப்பிட்டு அவர் ஏஞ்சி போயிடுறாரு. இப்போ வந்து காலையில் இவங்க சாப்பாடு வந்து சேரன் ரெடி பண்ணிகிட்ருக்காரு. இவங்களும் நிலாவும் வந்து ஹெல்ப் பண்ணிகிட்ருக்காங்க. ஆனால் இன்றைக்கி என்ன முட்டை வந்து ஆம்லெட் தானே அப்படின்னு சொல்கிறாங்க. இல்லைப்பா, நம்ம தான் டெய்லி ஆம்லெட் போடுறோம்ல, இன்றைக்கி பொடி மாஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாரு. இவங்க ஆனியன் கட் பண்ணிகிட்ருக்காங்க, கண்ணுலாம் எரியுது. விடுப்பா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு சொல்கிறாரு. இல்லை இல்லை பரவாயில்லண்ணே அப்படின்னு சொல்லிட்டு அவங்களும் வேலையை பார்க்குறாங்க. இப்போ அந்த இதெல்லாம் கட் பண்ணிகிட்டு இருக்கும்போது, ஆனால் கடாய் எங்கே இருக்குது அப்படின்னு கேட்குறாங்க. 2 கடாய் தான்ப்பா இருக்குது, ஒன்று குழம்பு வைக்கிறேன், ஒன்று பொரியல் பண்ணுறேன் அப்படின்னு சேரன் சொல்கிறாரு. ஆனால் நம்ம வீட்டுக்கு கொஞ்சம் பொருள்லாம் வாங்கணும்ண்ணா, திங்ஸ்லாம் கம்மியாக இருக்குது, நான் பாத்திரலாம் அப்படின்னு நிலா சொல்கிறாங்க. சரிப்பா வாங்கிடுவோம் அப்படின்னு சொல்கிறாரு. அந்த நேரம் கிச்சனுக்கு வந்து நடேசன் வராரு. டக்குன்னு நிலாவை பார்த்துட்டு, ஆஹா இவ இங்கே தான் இருக்காளா, ஐயையோ கேள்வி மேலே கேள்வி கேட்பாளே அப்படின்னு சொல்லிட்டு தண்ணியை குடிச்சிட்டு இப்படியே பார்த்து பார்த்துட்டு போயிடுறாரு. நிலாவும் எட்டி பார்க்குறாங்க. அவர் திரும்பவும் வாசலில் போய் நிலாவை பார்க்குறாரு. இவர் ஏன் இன்னைக்கு ஒரு மாதிரியாகவே நடந்துக்கிறாரு அப்படின்னு யோசிச்சுட்டு இவங்க வேலையை பார்க்குறாங்க. இப்போ பல்லவனுக்கு வந்து அவங்க சாப்பாடு ரெடி பண்ணிட்டாங்க. ஆனால் நான் கொடுத்துட்றேன் நான் பல்லவனுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சாப்பாடை கொண்டு போய் பல்லவன்கிட்ட கொடுக்குறாங்க. பல்லவனும் thanks அண்ணின்னு சொல்லிட்டு வாங்கிக்கிறாங்க. இப்போ நிலாவும் கிளம்பிடுறாங்க. வாங்கங்க போகலாம் அப்படின்னு சோழன் கூப்பிட்றாரு. நீங்கள் எங்கே வரீங்க?
நான் நிறைய கற்றுக்கணும், என் வேலையை நானே செய்யணும், நான் வந்து யாரையும் வந்து சார்ந்திருக்கக்கூடாது, நான் வந்து இண்டிபெண்ட்டாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரிலாம் எல்லாத்தையும் சொல்கிறாங்க. கொஞ்சம் கோவமாகவும் பேசுகிறாங்க. சரி சோழன்ட்ட சேரன் சொல்கிறாரு, சரி போட்டு விடுப்பா, அதான் போயிட்டு வரேங்குதில்ல விடு அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ இவங்க வந்து சேரன்ட்ட சொல்லிவிட்டு பல்லவனும் நிலாவும் கிளம்பிடுறாங்க. வாசலில் நடேசன் உட்காந்துருக்காரு. இவங்க நிலா வந்து நடேசன் ஒரு மாதிரி பார்க்குறாங்க, அவரும் ஒரு மாதிரி பார்க்குறாரு. ஐயோ இவர் ஒரு மாதிரி இப்போ பார்க்குறாளே அப்படின்னு ஒரு மாதிரி பார்க்குறாரு. இவர் ஏன் ஒரு மாதிரி நம்மளை ஒரு மாதிரி ஒரு மாற்றமாக இருக்காரே அப்படின்ட்டு அவரை பார்த்துட்டு இவங்க ரெண்டு பேரும் இப்போ கிளம்பிடுறாங்க. இப்போ சோழன் வந்து சேரனை பிடிச்சிட்டு கத்துறாரு. ஏன்னா வீட்டில் அண்ணா அண்ணா அண்ணன்னு அவள் உன்னையே சுற்றிட்டு இருக்கா, அடுத்து பார்த்தாக்கா அண்ணி அண்ணி அண்ணின்னு பல்லவன் அவளை சுற்றிட்டு இருக்கா. நான் பேசுகிற நேரம் காரில் போகும்போது தான் நாங்கள் தனிமையில் கொஞ்சம் அவ கூட ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்குது, அதையும் கெடுத்து விட்டுட்டியா அப்படின்னு சொல்லிட்டு சேரனை பிடிச்சி திட்டு திட்டுன்னு திட்டுறாரு. ஆனால் நிலா வந்து பயங்கரமாக சோழனை அவாய்ட் பண்ணுறாங்க. அது எதுவுமே வந்து சோழன் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாரு. கண்டிப்பாக இந்த serial என்னோடய வாய்ஸில் உங்களுக்கு பிடிச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தது அப்படின்னாக்கா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் கொடுங்க. Thank you.